நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. பயந்து போய் வந்து இந்தியாவை எங்களால் சமாளிக்க முடியலை, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு அலறி துடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இராணுவ உதவியை வந்து கேட்டிருக்கு நண்பர்களே. இது யாருக்கிட்ட என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா China கிட்ட இல்ல, இன்னொரு நாட்டுக்கிட்ட கேட்டிருக்கு. யாருக்கிட்ட கேட்டிருக்கோம் அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்குறேன். அதே போல பாத்தீங்க அப்படின்னா China வுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வசமான செக் ஒன்று வச்சிருக்காங்க. India வந்து அதிரடியான ஒரு ஆயுதத்தை ஜாம்பாவனை வந்து களமிறக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இந்தியாவையா நீங்க சீன்றீங்க, இப்ப வச்சானா உனக்கே ஆப்பு அப்படிங்கிற மாதிரி தான் பாகிஸ்தானை நம்பி இப்போ ஏமாந்து போயிருக்கு அசர்பைசான். இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. இது போல பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, புதுசா நம்முடைய சேனல் வந்து பாக்குறீங்க அப்படின்னாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுக்கு எதிரான மோதலின் போது பாகிஸ்தான் மிக மோசமான இழப்புகளை சந்திச்சிருந்துச்சு. இதற்கிடையில தான் இந்தியாவை வந்து எங்களால சமாளிக்க முடியல, அதனால இந்தியாவை சமாளிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆயுதம் தேவை, கொஞ்சம் ஆயுதம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து இப்ப வெளிப்படையாகவே அமெரிக்கா கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்கு, கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. இது தொடர்பாக பாகிஸ்தானுடைய அமைச்சர் முசாடிக் மாலிக் அவர்கள் பேசும் வீடியோ இப்ப இணையத்துல பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு வருது நண்பர்களே. பாகிஸ்தானுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு பலரும் வந்து இந்தியாவை தொட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா, அப்படி இருந்து இந்தியாவை சீண்டிட்டே வந்திருக்கீங்கல்ல, அதனுடைய விளைவு தான் இப்போ இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் பாகிஸ்தானை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக மிக மோசமாக இருப்பது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் வந்து தடுமாறும் நிலையில ஒவ்வொரு முறையும் ஐஎம்எஃப் இருக்கட்டும், ஆசிய வளர்ச்சி வங்கியா இருக்கட்டும், இந்த அமைப்பு கிட்ட எல்லாம் போய் பாகிஸ்தான் வந்து கையேந்திட்டு தான் வருவாங்க. அதே நேரம் அவங்களும் வந்து தொலைஞ்சு போறான், பொழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வந்து உதவியும் செஞ்சுட்டு வர்றாங்க. இப்படி இந்த அமைப்புகிட்ட எல்லாம் பாகிஸ்தான் வந்து கையேந்தி உதவி பெறுது இல்லையா? இப்படி உதவியாக பெறும் நிதியை வந்து பாகிஸ்தான் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு வந்து செலவு செய்ய மறுத்துட்டு வருது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதனால பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் வந்து இன்னும் மேலும் மோசமாக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில தான் இப்போ அமெரிக்கா கிட்ட போய் பாகிஸ்தான் உதவி கோரியிருக்காங்க. அதுவும் இராணுவ உதவியை கேட்டிருக்கு. இந்தியாவுடைய வான்வெளி தாக்குதலை எதிர்கொள்ள எங்களுக்கு ஆயுதம் வேணும், அதனால நீங்க ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட போய் பாகிஸ்தான் கெஞ்சி மன்றாடி இருக்கு. இதுக்காக ஒருத்தர் ரெண்டு பேர் அமெரிக்காவுக்கு போகல நண்பர்களே, பதிமூணு பேர் கொண்ட பாகிஸ்தானுடைய குழு நேரடியாக அமெரிக்காவுக்கு போய் அங்கே அதிநவீன ஆயுதங்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு பகிரங்கமாக வேண்டுகோள் வந்து விடுத்திருக்கு.
மேலும் தங்களுக்கு விமான பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்களை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய அமைச்சர் முஷாடிக் மாலிக் அவர்கள் வந்து நேரடியாக அமெரிக்காவுக்கு கோரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஏற்பட்ட இந்திய பாகிஸ்தான் மோதல்ல இந்தியாவுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தான் பாகிஸ்தான் வந்து சரணடைஞ்சிச்சு. ஆனா உள்நாட்டுல ஏதோ மோதல்ல வெற்றி அடைஞ்சது போல பாகிஸ்தான் பொய் செய்திகளை பரப்பி போலியான வெற்றியை வந்து கொண்டாடுச்சு. ஆனா இப்போது தங்க கிட்ட ஆயுதம் இல்லை, அமெரிக்கா தான் ஆயுதம் தர வேண்டும் அப்படின்னு கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே கோரிக்கை விடுத்திருக்கு. இது இப்போ சர்வதேச அளவுல வந்து கவனத்தை ஈர்த்திருக்கு. இது தொடர்பான, அதாவது முஷாடிக் மாலிக் இருக்கார் இல்லையா, அவருடைய வீடியோ இப்போ இணையத்துல பரவிட்டு வருது. அதுல மாலிக் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India வந்து எண்பது விமானங்களுடன் நானூறு ஏவுகணைகளை பயன்படுத்திச்சு. அதுல சில அணு ஆயுதங்களை சுமக்கும் திறன் கொண்டவை. எங்க கிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லை அப்படின்னா நாங்கள் அழிந்து போயிருப்போம். India பயன்படுத்திய தொழில்நுட்பம் மிகவும் மேம்பட்டதாக இருந்துச்சு. அதனால அந்த தொழில்நுட்பங்களை எங்களுக்கும் கொடுங்க, நாங்க உங்களிடம் இருந்து வாங்குறோம் அப்படின்னு அமெரிக்க அதிகாரிகள் மத்தியில அவர் பேசியிருக்கிறாரு. இந்திய பாகிஸ்தான் மோதல் குறித்து உலக நாடுகளிடம் விளக்கம் கொடுக்கறதுக்கு இந்தியாவுடைய எம்பிக்கள் அடங்கிய குழுவை உலக நாடுகளுக்கு வந்து India வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்து பாகிஸ்தானும் அதே போல ஒரு குழுவை உருவாக்கி உலக நாடுகளுக்கு அனுப்புச்சு. அதன்படி தான் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோ சர்தாரி தலைமையில குழு அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழுவுல தான் மாலிக் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறாரு. அவர்கள் அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் எம்பிக்களை சந்திச்சு கோரிக்கை விடுத்துட்டும் வர்றாங்க. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய ஏவுகணைகளை எல்லாம் நாங்க சமாளிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க ஆயுத உதவி செய்யுங்க, அதை சமாளிக்கிற மாதிரியான வகையிலான வான் பாதுகாப்பு சிஸ்டம்களை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க. நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. ஏற்கனவே வந்து பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா உதவி செஞ்சுட்டு தான் இருக்கு, உதவி செஞ்சுச்சு. இந்திய பாகிஸ்தான் போரில் கூட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சொல்றேன், அப்போ கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தான் உதவி செஞ்சாங்க. அப்போ நமக்கு உற்ற நண்பனாக ரஷ்யா இருந்துச்சு. நமக்கு தேவையான உதவிகளை அனைத்து உதவிகளையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடனடியாக உதவி செஞ்சாங்க. அதனால இந்த முறையும் அமெரிக்கா கிட்ட கேட்ட பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா China வை சமாளிக்கணும் அப்படின்னா இந்தியாவுடைய உதவி வேணும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்தியாவை பகைத்து கொண்டு பாகிஸ்தானுக்கு அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா உதவி செய்யாது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. என்ன நடந்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் பண்றோம். இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய டிஆர்டிஓ இருக்காங்க இல்லையா, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, இவங்க வந்து பத்தாயிரம் கோடி மதிப்பிலான உளவு விமான திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே போயிங் மற்றும் பாம்பார்டியர் போன்ற வெளிநாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து மூன்று விமானங்களை டெண்டர் மூலம் வாங்க திட்டமிட்டிருக்காங்க. அதே போல சொந்தமாக உள்நாட்டிலேயே உளவு விமானங்களை உருவாக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்திய விமானப்படைக்காக எதிரிகளுடைய தரை இலக்குகளை துல்லியமாக தாக்க உதவும் அதிநவீன உளவு விமானங்களை வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு ஜூன் மாதத்தின் நான்காவது வாரத்தில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் உயர்மட்ட கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்படலாம் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த உளவு விமானங்கள் வந்து புலனாய்வு, கண்காணிப்பு மற்றும் இலக்குகளை கண்டறிதல் போன்ற பணிகளை செய்யும் திறன் கொண்டவை அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக இந்திய பாதுகாப்பு படைக்கு தேவையான வான்வெளி கண்காணிப்பு கிடைக்கும். மேலும் அமெரிக்கா, இங்கிலாந்து, இஸ்ரேல் போன்ற நாடுகளைப் போல இந்தியாவும் உளவு விமானங்களை உருவாக்கும் திறன் கொண்ட நாடாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தோம்னா, அதாவது டிஆர்டிஓ எடுத்திருக்காங்களே இந்த திட்டம், அந்த திட்டத்தின் கீழே ஐஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுகிற உளவு விமானங்களை உருவாக்க India வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த ஐஸ்டார் அமைப்பு நாட்டுடைய பாதுகாப்பு அமைப்பை வந்து பலப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. எதிரி நாடுகளை வந்து உளவு செய்யவும் உள்நாட்டு பாதுகாப்பை வந்து உறுதி செய்யவும் இது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மட்டும் இல்லாம பலதரப்பட்ட கண்காணிப்பு திறன்களை கொண்ட இந்த அமைப்பு இந்திய படைகளை பாதுகாக்கவும் வெளிநாட்டு படைகளை கண்காணிக்கவும் உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஐஸ்டார் அமைப்புகள் வந்து அதிக உயரத்திலிருந்து செயல்படும் திறன் கொண்டவையாக இருக்கும். மேலும் இது வந்து உளவுத்துறை செயலாக்கம், புலனாய்வு, கண்காணிப்பு மற்றும் இலக்குகளை கண்டறிதல், தீவிரவாத அமைப்புகளை நோட்டமிடுதல் போன்ற பணிகளை வந்து சிறப்பாக மேற்கொள்ளும். இந்த ஐஸ்டார் விமானம் வான்வெளி மற்றும் தரைவழி பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு அமைப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வான்வெளி அமைப்புகள் முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவையாக இருக்கும். டிஆர்டிஓ உடைய வான்வெளி அமைப்பு மையமான கேப்ஸ் இவற்றை வெற்றிகரமாக உருவாக்கியிருக்கு. இதற்கான சோதனைகள் முதல் கட்டமாக நடந்துட்டு வருது. இது போக இந்தியாவிடம் அதிநவீன ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணைகளை விற்பனை செய்ய ரஷ்யாவும் முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக India கூட ரஷ்யா ஆலோசனைகளை மேற்கொண்டுட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் வேகத்துல நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டதாகும். இது வந்து வானத்துல விமானம் மூலம் பூமியில இருக்கும் இலக்குகளை தாக்கக்கூடியது. இது முந்நூறுல இருந்து நானூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எளிதாக சென்று தாக்கும் திறன் கொண்டது. மேக் ஆறு வேகத்துல செல்லக்கூடியது, அதாவது ஒரு மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால போர் சமயத்துல பாத்தீங்கன்னா வாகனத்திலிருந்து ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவப்படும் பட்சத்துல அந்த ஏவுகணைகளை தடுப்பது மிகவும் கடினம். அதிலேயும் எதிரி நாட்டு போர் விமானங்களை குறிவச்சா அந்த போர் விமானங்கள் இதிலிருந்து தப்பித்து செல்ல முடியாத சூழல் ஏற்படும். விமானப்படையில பாகிஸ்தானை விட கூடுதல் பலம் பெற India வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வரும் நிலையில தான் இந்த முடிவை ரஷ்யா எடுத்திருக்காங்க. ரஷ்யாவுடைய விம்பல் அப்படிங்கிற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணை வான்வெளி எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகள், டேங்கர் விமானங்கள், எதிரி நாட்டு தீவிரவாத மையங்கள், தளவாடங்கள் போன்ற உயர் மதிப்புள்ள இலக்குகளை எளிதாக தாக்கி அழிக்க முடியும். இப்பேற்பட்ட அதிநவீன ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணைகளை இந்தியாவிடம் விற்பனை செய்ய ரஷ்யா முடிவு செஞ்சிருக்கு. இதுக்காக India கூட ஆலோசனைகளை ரஷ்யா வந்து மேற்கொண்டுட்டும் வர்றாங்க. இது வந்து ஐநூத்தி பத்து கிலோ எடை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுல கூடுதலாக வெடிப்பொருட்களை சேர்க்கும் பட்சத்துல தான் அதனுடைய எடை அறுபது கிலோ மேலும் உயரும் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவுடைய Sukhoi thirty, Sukhoi thirty five, Sukhoi fifty seven, MiG thirty one B M, two seventy two, Sukhoi thirty M K I, MiG thirty five போன்ற போர் விமானங்கள்ல பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவுடைய பல்வேறு மிக், சுகோய் போர் விமானங்களை வந்து India வந்து பயன்படுத்துறாங்க. இந்த நிலையில தான் இந்த ஏவுகணைகளை விற்பனை செய்ய ரஷ்யா தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வருது. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நம் நாட்டின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெளிப்படையாக கண்டித்த அசர்பைசான் நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிச்சு.
ஆனா பாகிஸ்தானும் துருக்கியும் சேர்ந்து இப்போது அசர்பைசானை ஏமாற்றி இருக்கிற செய்தி இப்போ பரபரப்பாயிட்டு வருது. அதாவது இந்தியாவுடனான மோதலின் போது அசர்பைசான் பா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிச்சு. ஆனா பாகிஸ்தான் அந்த நன்றியை மறந்துட்டு அசர்பைசானுடைய முதுகுல குத்திருக்கு. பாகிஸ்தானும் அசர்பைசானும் நட்பு நாடுகளாக இருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கிடையே பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகி இருக்கு. அதன்படி தான் பாகிஸ்தான் அசர்பைசானுக்கு வந்து நாற்பது ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானங்களை வழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தம் வழியாக தான் பாகிஸ்தான் அசர்பைசானை ஏமாற்றி இருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய ஏரோநாட்டிக்கல் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற பாதுகாப்புத்துறை சார்ந்த நிறுவனமும் சீனாவுடைய செங்குடு ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனமும் இணைஞ்சு தான் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானங்களை தயாரிச்சிருக்காங்க. இந்த விமானம் வந்து நாலாம் தலைமுறையை சேர்ந்த இலகு ரக விமானமாகும். சிங்கிள் இன்ஜின் மல்டி ரோல் போர் விமானமாகும். இந்த ரகத்தின் நாற்பது போர் விமானங்களை அசர்பைசான் வாங்க விருப்பம் தெரிவித்து பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் செஞ்சுச்சு. இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு போடப்பட்டிருக்கு. இதன் மூலம் உண்மையான விலையை விட கூடுதல் விலைக்கு அசர்பைசானுக்கு ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானத்தை விற்பனை செய்து பாகிஸ்தான். ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானம் ஒன்னோடைய விலை அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். ஆனால் தற்போது பாகிஸ்தான் அந்த போர் விமானத்தை ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்ய ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ள பாகிஸ்தானுக்கு துருக்கி வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக பாகிஸ்தானும் துருக்கியும் சேர்ந்து அசர்பைசானை ஏமாற்றியிருக்கு. இதனால பாகிஸ்தான் துருக்கியை நம்பி அசர்பைசானுக்கு பல மில்லியன் டாலருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த செய்தியை கேட்ட உடனே அசர்பைசான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.